பேட்டி எடுக்க கொடுங்களேன் கொஞ்ச நேரம்.
ஓம் சக்தி நம்மை காக்க ஓம் பராசக்தி.
இங்க தான் இருக்குது.
நான் எடுத்தா தான் கவர்மெண்ட்டுக்கு அனுப்ப முடியும். என்ன பண்றது?
அப்படிங்களா? சரி சரி சரி.
அனைவருக்கும் வணக்கம்.
மைக் மைக்
அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணா, அண்ணா, அண்ணா ஒரே நிமிஷம்.
டேக் போலாமா?
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம்.
போலாம். ஓகே.
இதய இதயம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய இதயம் டாக்டர் புரட்சித் தலைவர் அம்மாவை வணங்கி கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்னை ஈரோடு புறநகர் வடக்கு ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் நியமித்ததன் அடிப்படையில் இன்றைக்கு காலை அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட TN பாளையத்தில் உள்ள அண்ணா சிலைக்கும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அண்ணா திருவுருவ சிலைக்கு படத்துக்கு மாலை அணித்து விட்டு இறுதியாக புளியம்பட்டியிலே உள்ள அண்ணா திருவுருவ சிலைக்கு மாலை அணிக்கிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
இல்லையா, நான் தான் சாரி, கோவிச்சுக்காதீங்க.
இது ரொட்டீனா ஒவ்வொரு ஆண்டும் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடக்கிற நிகழ்ச்சி தான். எல்லா கழக நிர்வாகிகளும் ஒன்றுபட்டு வந்து எல்லா நிகழ்ச்சியிலும் மிக சிறப்பாக கலந்து கொண்டார்கள். ஆகவே இந்த மூன்று தொகுதிகளை பொறுத்தவரையிலே ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கம் கோட்டையாக இருக்கிறது. வருகிற சட்டமன்ற தேர்தலில் மூன்று தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாவட்ட செயலாளர் முறையில வரவேற்பு எப்படி இருக்குது இந்த மூணு தொகுதியிலுமே?
மிக சிறப்பாக இருந்தது. மூன்று இடங்களிலும் மிக சிறப்பாக எழுச்சியோடு கழக உடன்பிறப்புகள் நிர்வாகிகள் அனைவரும் திரளாக வருகை கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்தார்.
பொதுச் செயலாளருடைய சுற்றுப்பயணம் சிறப்பாக நடக்கிறதுக்கு அடுத்த மாசம்
கண்டிப்பாக நடைபெறும். இன்னும் தேதி அறிவிக்கப்படவில்லை. தேதி அறிவிக்கப்பட்ட பின்னால் மூன்று தொகுதிகளிலும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறும்.
ஓகே ஓகே, நன்றி.
ரைட், நன்றி.
சரிங்கண்ணா. அண்ணா வணக்கம்.